Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சூப்பரான ஒரு ரெக்யர்மெண்ட் வந்து ஓப்பன் ஆகிருக்குது. என்றைக்கு அப்படின்னா நேற்று தான். நேற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா twelfth Jan two thousand twenty ஃபோரில் வந்து இன்னொரு ரெக்யர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. யாருன்னா சிம்கோ. சிம்கோ அப்படின்றவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி தான். ஆனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் கிடையாது, சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ், அதாவது மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு கோஆப்ரேட்டிவ். இப்போ சிம்கோ அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா South India multi state agriculture cooperative society limited அப்படின்னு சொல்கிறது தான். இதில் வந்து ஒரு சிறப்பு அம்சமே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் வந்து டிசிஎம் கோர்ஸ் வந்து மஸ்ட்டு கிடையாது. அதாவது டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் வந்து ஒன் இயர் கோர்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அது வந்து இங்கே மஸ்ட்டு கிடையாது. ஸோ அதனால் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். டென்த்து படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், டுவெல்த்து படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், டிகிரி படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதோட கம்ப்ளீட் அனாலிசிஸ் தான் வந்து இந்த வீடியோவில் கோத்ரூ பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். முதன் முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்கோ அப்படின்றது சொல்லிட்டு ஆல்ரெடி சொன்னோம் இல்லையா, இது வந்து ஒரு மத்திய அரசின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு கோஆப்ரேட்டிவ், ப்ரைட் ஆஃப் கோஆப்ரேட்டிவ்னு கூட சொல்லலாம் இதை. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இது வந்து ஹெட் குவார்ட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் கேம்பஸ் வேலூரில் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாற்பத்தி எட்டு காலி இடங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் இருபத்தி மூணு ஜென்ரல், ஓபிசிக்கு பன்னெண்டு, எஸ்சிக்கு ஆறு, எஸ்டிக்கு மூணு, இடபிள்யூஎஸ் அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ்க்கு வந்து நாலு. இதோட ஏஜ் லிமிட் வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து இருபத்தொன்னுலேருந்து முப்பது வயசு வரையும் பண்ணியிருக்கணும் இருக்கணும் அவங்களுக்கு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் வரையும், ஓபிசிக்கு வந்து தேர்ட்டி த்ரீ வரையும். இதோட சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மொத்தம் மொத்தம் மூணு கேட்டகரியாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து இருபதாயிரத்தி இரநூறு வரையும் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பன்னெண்டு காலியிடங்கள் இருக்குது. ஸோ விற்பனையாளர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தாறாயிரத்தி இரநூறு வரை இருக்குது. மொத்த காலியிடங்கள் இருபத்தி ரெண்டு. மேற்பார்வையாளர் சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுலேருந்து இருபத்தெட்டாயிரத்தி இரநூறு வரை இருக்குது. அவங்களுக்கு பதினாலு காலியிடங்கள் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன ஏஜ் கேட்டகரி இருக்குது, அதாவது என்னென்ன எஜுகேஷன் கேட்டகரி இருக்குது, அதாவது கல்வி தகுதி என்னன்றதை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு கேட்டகரி கொடுக்குறாங்க இல்லையா, என்னென்னா அலுவலக உதவியாளர், விற்பனையாளர், மேற்பார்வையாளர் அதாவது SUPERVISOR. இதில் வந்து பார்த்திங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து படிச்சிருந்தா போதும், இல்லையா பன்னெண்டு படிச்சிருந்தா போதும், இல்லையா ஐடிஐ முடிச்சிருந்தா போதும். இன்னொரு டைம் நான் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிடுறேன், இவங்களுக்கு வந்து டிசிஎம் கோர்ஸ் மஸ்ட்டு கிடையவே கிடையாது. ஸோ பத்து படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், பன்னெண்டு படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், ஐடிஐ படித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ இப்போ நான் பத்து தான் முடிச்சிருக்கேன், நான் அப்ளை பண்ணலாமான்னா கட்டாயம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வருவீங்க.
ஸோ அடுத்து வந்து விற்பனையாளர், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு படித்தவங்க அப்ளை பண்ணலாம், ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணலாம், ஏதேனும் ஒரு டிப்ளமோ கோர்ஸ் முடிச்சுன்னா அவங்களும் அப்ளை பண்ணலாம் விற்பனையாளருக்கு. மூன்றாவது இருக்கவங்களை வந்து மேற்பாளர், அதாவது சூப்பர்வைசருக்கு வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், எனி டிகிரி, அது எதானாலும் இருக்கலாம். ஸோ அந்த டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன் அப்படின்னு நான் இதே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சொல்கிறேன்னா, எல்லாருமே பார்த்தீங்கன்னா group one, group two, group four, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ், சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ்னு சொல்லி எல்லோரும் அங்கங்கே காம்படிஷன் அதிகமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நீங்கள் அடிச்சிங்கன்னா அசால்ட்டாக உள்ளே போயிடலாம். ஸோ அதனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உங்களால் ஓகே, இது உங்களுக்கு யூஸ் இல்லாட்டினாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, இல்லை வந்து உங்களுடைய ஸ்ட்ரீட்டில் உள்ள யாருக்கோ, இல்லை உங்கள் சொந்தக்காரங்களுக்கோ, ஃபேமிலிக்கோ, இந்த மாதிரி யாருக்குனாவது இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றின டீட்டெயிலை மறக்காமல் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா அது அவங்களோட லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டென்த்து முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபதாயிரம் வரை சம்பளம் இருக்குது. டுவெல்த்து முடித்தவங்களுக்கு நான் குறைஞ்சபட்சம் சொல்கிறேன், டுவெல்த்து முடித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரம் வரை சம்பளம் இருக்குது. சூப்பர்வைசருக்கு இருபத்தெட்டாயிரம் வரை சம்பளம் இருக்குது. ஸோ நம்ம ஒரு இடத்துல இருந்து நம்ம இதை ட்ரை பண்ணி இந்த ஜாப்பை வாங்கிட்டு இன்னொரு இடத்து இன்னொரு ஜாப் கூட நம்ம ட்ரை பண்ணலாம், தப்பு ஒன்றும் கிடையாது இல்லையா? ஸோ இது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா எப் என்ன மாதிரி தேர்வு நடைமுறை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரிட்டன் எக்ஸாம், எழுத்து தேர்வு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு. ஸோ அது நமக்கு பெருசாக பிரச்சனை வரப்போகிறதில்ல, நேர்காணல் நம்ம அசால்ட்டாக நம்ம அடிச்சிடலாம். ஸோ நம்ம இங்கே பண்ண வேண்டியது என்னென்னா, எழுத்து தேர்வில் கொஞ்சம் படிக்கணும். ஆனால் இங்கே எழுத்து தேர்வோட சப்ஜெக்டையும் பாருங்கள், சிலபஸையும் பாருங்களேன். பொது தேர்வு ஜென்ரல் ஸ்டடீஸில் முப்பது மதிப்பெண்கள். இது ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சியில் இருக்கவங்களாலும் சரி, இல்லை ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் அதாவது மத்திய கூட்டுறவும் சரி, மாநில கூட்டுறவுக்கு படித்தவங்களாலும் சரி, டெஃபினட்டாக இந்த சிலபஸும் அவங்களுக்கும் இருக்குது. கணிதம் இதுவும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா சிம்கோல கணிதம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மதிப்பெண் இருக்குது. வேளாண்மை இல்லை பட்டு வளர்ப்புலேருந்து இருபத்தஞ்சி மதிப்பெண் இருக்குது. கூட்டுறவு மேலாண்மை இருபது மதிப்பெண். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சிலபஸை ஆல்ரெடி நீங்கள் எல்லோரும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. டிஎன்பிஎஸ்சியில் உள்ள கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, state cooperative or central cooperative படிக்கிற ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லாருமே இதை ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. ஸோ சும்மா ஒரு அட்டம்ப்ட் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு வந்து ஓகே, சேலரி ஓகே அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ஒரு அட்டம்ப்ட் கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் கட்டாயம் செலக்ட் ஆயிடுவீங்க. அதனால் கன்சிடர் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் இது வந்து உங்களுக்கு வந்து ஓகே, நாங்கள் வந்து நான் டார்கெட் வந்து ஒன்று தான் அப்படின்னா அது வெல் அண்ட் குட் தான். ஆனால் உங்களுக்கு இந்த இது யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டினாலும் நீங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இந்த மாதிரி யாருக்குனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சப்ஜெக்ட்டுக்குண்டான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த காண்டாக்ட் நம்பர் எல்லாருமே கொடுக்குறோம். அதில் அது இல்லாமல் இந்த வீடியோ கீழே வந்து இந்த காண்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இதை பற்றின சிலபஸையும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கம்ப்ளீட்டாக மெட்டீரியல்ஸும் நாங்கள் கொடுப்போம், ஸ்டடி மெட்டீரியல்ஸும் கொடுப்போம். ஸோ அடுத்து வந்து இன்னொரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்ளை பண்ணுற டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி கடைசி, அதாவது இருபத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நீங்கள் இருபத்தி நாலுக்குள்ளே அவங்களுக்கு போயிருக்கணும், இந்த அப்ளிகேஷன் போயிருக்கணும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து என்றைக்கு வந்திருக்குன்னா நேற்று தான் வந்திருக்கு. நேற்றுன்னு பார்த்தீங்கன்னா twelfth Jan two thousand twenty four தான் வந்திருக்குது. ஸோ நீங்கள் திங்க் பண்ணுங்கள், திங்க் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி தான் அப்ளை பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதேனும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கமெண்ட்ஸில் நமக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.